FTP நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினா, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள், அவர் வந்து பிரபலமானதே அந்த ஒரு பிரபாகரனுடைய எடுத்த வந்து ஃபோட்டோ வச்சுன்னா, அந்த ஃபோட்டோ வந்து ஃபேக்கு, ஒரு ஃபோட்டோஷாப் பண்ணி கொடுத்தேன்னு இந்த வாரம் திடீர்னு யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அது சொன்ன உடனே சீமானை வந்து இந்த திராவிட ஆதரவாளர்கள் ஏற்கனவே போன வாரம் வந்து அவங்க இந்த பெரியாரை பற்றி தப்பாக பேசுகிறேன்ட்டு அந்த கோவத்தில் இருந்தாங்க. இந்த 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 ஃபோட்டோ இஷ்யூ வச்சு திரும்ப அடி அடி நடிச்சிட்டாங்க. அது இது பத்தாதுன்னு பிரபாகரனோட அண்ணன் மகன் யாரோ ஒருத்தர் வந்து சீமான் வந்து ஒரு 10 நிமிஷம் தான் அவரை பார்த்தது. அதுவும் பிரபாகரனோட மனைவி எல்லாம் பார்க்கல, பிரபாகரனே 10 நிமிஷம் பார்த்தாரு. செக்யூரிட்டி எல்லாம் முடிச்சு ஒரு 2-3 நிமிஷம் இருந்திருக்கும், ஃபோட்டோலாம் எடுக்கலை அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஸோ இது எது உண்மை? இந்த அலிகேஷன்ஸ் எல்லாம் சீமானோட அரசியலில் எந்த ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தும், பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்துமான்றது இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் விஷயம், ஓட்டர்ஸை வந்து நீங்கள் வந்து ரொம்ப முட்டாள் நினச்சிடாதீங்க. அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஒருத்தர் பேசும்போதே அவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன மைண்டில் பேசுகிறாங்க, அது எந்தளவு உண்மை அப்படி இருக்குன்னு அதெல்லாம் கண்டிப்பாக யோசிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சீமான் இவ்வளோ இந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் இல்லை, இதை தாண்டி சீமான் மீது பல விமர்சனங்கள், இந்த ஆமை கறி சாப்பிட்டேன், இட்லி கறி சாப்பிட்டேன், இதெல்லாம் மக்கள் நம்பியிருப்பாங்கன்னு நம்ம நினச்சோன்னா நம்ம தான் தப்பு. ஏன்னா மக்களுக்கு இதெல்லாம் தெரியும், சீமான் நிறைய விஷயம் பொய் சொல்கிறாரு அப்படின்னு தெரியும். அதை விட அவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், சீமான் ஒருத்தரை மட்டும் பொய் சொல்லலை, இங்கே எல்லாரும் அரசியல் இருக்கவங்க பொய் சொல்கிறான்னு அவங்க நல்லா தெரியும். மக்கள் ஒரு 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 லீடருக்கு ஒரு எமோஷ்னல் ஆஸ்பெக்டில் ஓட்டு போடுறாங்க. அந்த எமோஷ்னல் ஆஸ்பெக்ட் என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் இது. இதில் வந்து இவங்க இந்த திராவிடம் பேசுகிறவங்க, இந்த சீமா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இருப்பவங்களாம் என்ன நான் நினைக்கிறாங்கன்னா, அந்த பிரபாகரனால் தான் சீமானுக்கு பெரிய வெயிட்டேஜ் கிடைக்குது, பிரபாகரனுடைய விசுவாசிகள் சீமான் பின்னால் இருக்காங்க, அந்த குட்வில் தான் சீமான் எடுத்திருக்காருன்னு. என்னை பொறுத்தவரைக்கும் பிரபாகரனுக்கும் சீமான் ஓட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. முதல்ல பிரபாகரனுக்கும் தமிழ்நாடு அரசியலுக்குமே சம்பந்தம் கிடையாது. பிரபாகரன் நிஜமாலே பெரிய ஒரு ஃபோர்ஸாக இருந்தார்னா சோனியா காந்தி தான் பிரபாகரனை கொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயின் நினைச்சு 2009. அந்த 2009 வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி மோசமாக தோத்துருக்கணும். மக்களுக்கு வந்து 2009 நடந்த இலங்கையில் நடந்த போர், அது அந்த படுகொலைகள், இதில் மீது இலங்கை தமிழர்கள் மீது ஒரு அனுதாபம் இருந்துச்சு. அந்த அனுதாபத்தை பயன்படுத்தி ஒரு பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று இருந்தது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி சீமான் பயன்படுத்திட்டு தன்னை ஒரு ப்ரமோட் பண்ணிட்டார் அரசியல் களத்தில். அவர் உண்மையிலேயே பிரபாகரனுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் பெரிய ஒரு ஆதரவாளர் இருந்ததுன்னா, சீமான் இன்னைக்கு வந்து ஒரு 8.5% ஓட்டு எடுத்திருக்காரு. இந்த ஓட்டை அவர் முதல் தேர்தலே எடுத்திருக்கணும். அன்னைக்கு 1% தான் வந்துச்சு.
அப்போ 1% இருந்தவர் 8% வளர்ந்தாருன்னா, இடைப்பட்ட காலத்தில் யார் பிரபாகரனா வந்து கேம்பெயின் பண்ணார் அவருக்கு? அவர் வளர்ந்ததுக்கு காரணம் அவர் தனித்து போட்டிட்டது. இது ஒன்று, இதுதான் மெயின். நீங்க திமுகவுடன் அதிமுகவுடன் கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டிட்டதால் தான் சீமான் ஒரு கிரெடிபிள் ஆல்டர்னேட்டிவா நிற்கிறாரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசியல் களத்தில் தொடர்ந்து மூன்று தேர்தல்கள் திமுக அதிமுக கூட்டணி வைக்காமல் சந்தித்த கட்சி எதுன்னா யாருமே இல்லை. நாம் தமிழர் கட்சி ஒன்று தான் இருக்கு. அந்த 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 கிரெடிபிலிட்டியை சீமான் காப்பாற்றிட்டு வந்தார். அதுக்காக தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. அவர் சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சும் மக்கள் ஓட்டு போடுறாங்க. எல்லாருக்கும் ஓட்டு போட்டு ஒண்ணுமில்லாம வச்சு இவனாவது மேலே வரட்டுமே, இவன் கஷ்டப்படுறானே பாவம் அப்படின்னு. இவருக்கு இங்கேருந்து பணம் வருது, அங்கேருந்து பணம், என்னதான் நம்ம சொன்னாலும் அவர் வந்து திமுக அதிமுக வினர் இருக்கும் பணம் இவர்கிட்ட இல்லைன்னு மக்கள் கண்கூட பார்க்குறாங்க. அந்த அந்த ஒரு பரிதாபத்தில் ஓட்டு போடுறாங்க. இதுக்கு உடனே இது இவங்களுக்கு இந்த ஜாதி ஓட்டு தான், அந்த ஜாதி, எந்த ஜாதியும் ஓட்டு ஓடல, எல்லா பூத்துலையும் ஒரே மாதிரி ஓட்டு வருது. அதுதான் சீமானோட ஸ்ட்ரென்த்தும் சரி, அவர் கூட்டணி போக முடியாமல் தடுக்கும் ஃபேக்டரும் அதுதான். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு எல்லா பூத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட செக்ஷன் வந்து அவர் ஓட்டு வர்றது கிடையாது. ஸோ இப்படி இருக்க இந்த பிரபாகரன் விஷயம் என்பது அது பொய்ன்னு மக்கள் நம்பினாலும் சீமானோட வாக்கு வங்கிக்கு எந்த பாதிப்பும் வராது. அதனால தான் இன்னைக்கு போல்டாக பேசியிருக்காரு. சார் பிரபாகரனை பார்க்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன போ அப்படின்னு பார்க்கணும்னு நான் அது உண்மை. சீமான் பின்னாலே ஒரு மாற்றத்தை கொடுப்பார் நம்பி வந்தவன் வந்து அது உண்மைன்ற பேசி வாதாடி பேசிடுவான். இல்லை பொய்ன்றவன் பொய்ன்னு பேசி தான் இருப்பான். அவனை வந்து நான் என்ன பேசினா நம்ப வைக்க முடியாது. அது ஆனால் சீமான் பண்ற ஒரு விஷயம், ஒரு தப்பு என்னன்னா இதை ஹேண்டில் பண்றதுல வந்து ஒரு பெரிய மிஸ்டேக் பண்றாரு. இதற்கு முன்னாடி திரு விஜயலட்சுமி பிரச்சனை வரும்போதும் இதே தப்பு தான் பண்ணாரு. விஜயலட்சுமி பிரச்சனை வரும்போதும் அவர் பெருசா ஓட்டு பாதிப்பு வரும்னு எதிர்பார்த்தா பெருசா பாதிப்பு வரல. ஏன்னா ஒரு எக்ஸ்ட்ரா மேட்டர் இல்லீகல் அஃபேர்ஸ் வந்து ஒரு பொலிட்டிஷியன் வச்சுக்கிறது இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப சாதாரணம். அந்த பவர் யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணி எல்லாரும் வச்சுக்கிறது தான். இப்போ சீமான் ஒருத்தர் தான் ஒரு இந்த மாதிரி அஃபேர் வச்சிருந்தாருன்னா இல்லை, இது மக்களுக்கு நல்லா தெரியும். அப்படி விஜயலட்சுமி வந்து அலிகேஷன் வைக்கும்போது அவர் பதில் சொல்லாமல் கடந்து போயிருந்தாருன்னா அது பெரிய விவாதம் பெருமையாக இருக்குது. விவாதமே எப்போ ஆகுதுன்னா இவர் பதில் சொல்லதான். இவர் குடும்பத்தோடு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வாசல்ல உட்காந்து அங்கே இவங்க சொன்ன பதில்கள்லாம் ஒரு விளக்கம் கொடுக்கன்னு சொல்லி இவரோட இமேஜ் கொஞ்சம் எடுத்தது தான் அவருக்கு பிரச்சனை இருந்துச்சு. அவங்க விஜயலட்சுமி இவரை பற்றி வைத்து குற்றச்சாட்டுகள் பாதிப்படுறதுல அதுக்கு இவர் கொடுத்த விளக்கம் தான் பாதிப்படுது கொடுக்குது. அதுக்கு இவர் கொடுத்த இந்த விளக்கம் தான் இவருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துது. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து பிரபாகரனோட அண்ணன் மகன்ற ஒருத்தர் பேசினது வந்து அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் எந்த பாதிப்பும் சீமானை ஏற்படுத்தாது. ஆனால் அதுக்கு இவர் விளக்கம் சொல்றேன்றபடி இன்னைக்கு ஏதோ பத்திரிகையாளர் முன்னாடி ஒரு அபியூசிவ் லாங்குவேஜை யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இது போன்ற ஒரு ஒரு பப்ளிக் ஸ்பேஸ்ல எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு தெரிய ஒரு அந்த எமோஷனல் லூஸ் பண்ணாமல் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக நடந்துக்கிட்டாலே சீமான் வந்து அடுத்த கட்டத்துக்கு சுலபமாக போயிடலாம். இது போன்ற எந்த ஒரு கேம்பெயினும் அவர் வந்து அவர் எந்த பாதிப்பும் ஏற்படுத்துது. அவர் ஒரே மெரிட் திமுக அதிமுக கூட்டணி வைக்காமல் இருக்குதான். திமுக அதிமுக என்னைக்கு கூட்டணி வைக்கிறாரோ அன்னைக்கு அவர் வாக்கு வங்கி ஆட்டோமேட்டிக்காக சரிஞ்சிடும். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியிலேருந்து 3000 பேர் திமுக சேர்றாங்க, 4000 பேர் அங்கே சேர்றாங்க சில செய்திகள் வருது. நான் சொல்கிறேன், அந்த கட்சியை பொறுத்தவரை சீமான் ஒருத்தருக்கு மட்டும்தான் ஓட்டு. நம்பர் 2ன்னு யாருமே அந்த கட்சியில் கிடையாது. வெறும் அந்த ஒவ்வொரு ஓட்டும் சீமான் முகத்துக்காக மட்டும்தான், அந்த கட்சியில் யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது பூஜ்ஜியங்கள் சேர்ந்ததான், அந்த பூஜ்ஜியங்கள் பக்கம் சீமான்ற ஒன்று இருந்தால் தான் வேல்யூ. அப்படி இல்லாத அந்த ஒன்று இல்லாத போது அந்த பூஜ்ஜியங்கள் வந்து திமுகலையோ அதிமுக சேர்ந்து அது ஒரு வேல்யூ ஆட் பண்ணாது. திமுக அதிமுக சரி அதிமுக ஆகட்டும் இவங்களை எப்படி ட்ரீட் பண்ணவங்க நல்லாவே தெரியும். சேரும்போது ஒரு ஒரு பெரிய ஒரு மரியாதை கொடுப்பாங்க, ஒரு சில பெனிஃபிட்ஸ்க்காக கிடைக்குமே தவிர அதை தாண்டி திமுக அதிமுக போன்ற கட்சியில் அவங்க சர்வேவும் பண்ண முடியாது. சீமானும் இது போன்ற ஆட்கள் இருப்பார்கள், திமுகவும் அதிமுகவும் கொஞ்சம் நிர்வாகிகள் தங்கள் பக்கம் இழுத்துக்குவாங்கன்னு தெரிஞ்சுதான் இரண்டாம் கட்ட தலைவரை வளர்க்காம இருக்காங்க. ஸோ இதுவரை சீமான் கேர்ஃபுல்லாக தான் தன்னோட பாலிடிக்ஸ் நடத்திட்டு வந்திருக்காரு. அவருக்கு மட்டும்தான் அந்த ஓட்டு சொந்தம். அவரை தலைமையை சொல்ற ஏற்றுக்கிட்டு அவங்க வர்ற ஓட்டு தான், மற்ற யாருக்குமே அந்த ஓட்டில் ஒரு உரிமை இல்லை, பிரபாகரன் உட்பட.